கிழக்கு மாகாணம் தொடர்பிலும் உங்களுடைய ஆதங்கம் புரிகிறது. கிழக்கு மாகாணத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அண்மையிலே அஷ்ரப் அவர்களுடைய புத்தக வெளியீட்டிலே அதாவுல்லாவும் இருந்தார், சுமந்திரனும் இருந்தார், ரவுஃப் ஹக்கீமும் இருந்தார். அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் நேற்றைய தினம் ஒரு விழா ஒன்றிலே அங்கு இடம்பெறுகின்ற பாடசாலை விழா ஒன்றிலே மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இருக்கின்றார். ஒருவேளை வடக்கில் சுமந்திரனும் கிழக்கில் சாணக்கியனும் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவதற்கும் அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் அனுரவோடு கடும் அழுத்தத்தின் பின்னர் அனுரவின் நிலைப்பாடு அந்த சினிமா பட பாணியில் இருப்பதாக கூறப்படுகிறது. வடிவேலனுடைய காமெடியில் கூறப்படுவது போன்று பேக்கரி உனக்கு அக்கா எனக்கு என்று கூறுவது போன்றுதான் அந்த காமெடி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவோடு மோதி பிரயோசனம் இல்லை, இந்தியாவை நாங்கள் அரவணைத்து தான் செல்ல வேண்டும், இந்தியாவை நாங்கள் மோதினால் கோட்டாபாய ராஜபக்ச போன்று நம்மை ஓட விட்டு விடுவார்கள் என்கின்ற ஒரு அச்சம் அனுரவுக்கு இருப்பதனால் கிட்டத்தட்ட பிரதமர் ஹரணி அவர்கள் டெல்லி சென்று வந்த பின்னர் ஒட்டுமொத்த முடிவுகளும் மாறப்பட்டு விட்டன. பிமல் ரட்நாயக்கவின் அமைச்சு பதவி மாற்றப்பட்ட பின்னர் குறித்த பிமல் ரட்நாயக்கவின் அமைச்சு பதவிக்கு நியமிக்கப்பட்ட அமைச்சர் அவசர அவசரமாக இந்தியா சென்று வந்த பின்னர் அனுரவினுடைய நிலைப்பாடுகளும் மாறிவிட்டது. கடந்த காலங்களில் மத்தாளங்களாக இருந்த அரசாங்கங்கள் இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசாங்கங்களில் இந்த மத்தாளம் கிழிந்து விடுமோ என்கின்ற அச்சம் இருப்பதாக இது கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு நெருக்கடிகள் அதிகரித்து விட்டன. இப்படி இருக்கின்ற போது கிழக்கு மாகாணத்தில் சாணக்கியன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் முஸ்லிம் கட்சிகள் அனைத்தும் ஒரு முஸ்லிம் கூட்டமைப்பு என்றும் tamil கட்சிகள் டிடிஎன்ஏ டிஎன்ஏ இணைந்து ஒரு கூட்டணி என்றும் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. திருகோணமலை தேர்தல் தேர்தலிலே நாடாளுமன்றத்திலே கடந்த முறை டிடிஎன்ஏ தமிழரசு கட்சி இணைந்து போட்டியிட்டிருந்தது. அவ்வாறான சூழ்நிலையில் எதுவும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி நடத்தப்படுமாக இருந்தால் முதலமைச்சர் தமிழரசு கட்சியின் வேட்பாளராகவும் நான்கு அமைச்சர்களை சஜித் அணி முஸ்லீம் முஸ்லீம் கட்சிகளுக்கு இரண்டு அடங்கலாக டிடிஎன்ஏ ஒன்று என்று கொடுத்துவிட்டு தவிசாளர் பிரதி தவிசாளர்களை கூட ஒரு பங்கீட்டளவில் பகிர்ந்து கொள்வதற்கும் முதலமைச்சரை கூட கடந்த காலங்கள் போன்று முன்பகுதியை தமிழரசு கட்சியும் பின்பகுதியை முஸ்லீம் தலைமை ஒன்றும் பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இப்போது வடக்கு கிழக்கின் முதலமைச்சர் வேட்பாளர்களை தீர்மானிக்கின்ற மிக பெரும் சக்தியாக இருப்பது கொழும்பில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம். அவர்களோடு தான் இவர்களும் கதைக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயம் எல்லோரும் பெரிதாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சுவிஸ் நாட்டுக்கு இலங்கை அரசாங்கத்தின் சார்பிலும் எதிர்க்கட்சிகளின் சார்பிலும் பல உறுப்பினர்கள் சென்று ஆட்சி முறை தொடர்பாக சந்தித்தார்கள் என்கின்ற கருத்துக்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.